பாவம் அம்மா அப்பத்தா ஃபோன் பண்ணி தான் அவங்க கிட்ட பேசுவோமா? நம்ம பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருக்கும். வீட்டில் வந்து பார்த்து தேடி இருப்பாங்கல்ல, எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. யாருமே காணணுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்ல. நாம பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ச்சே, இந்த கௌதம்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், அவன் தான் கேட்கவே இல்லை. முடியாது, நீ இப்போவே வந்தே ஆகணும்ட்டான். ஒரு வார்த்தை அவன்கிட்ட போய் சொல்லிட்டு அவங்க பிள்ளைய லாஸ்ட்டாக கொஞ்சிட்டு இப்படி கொடுத்துருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். இத்தனை நாளாக கூடவே இருந்துட்டு இப்போ இப்படி இருந்தால் என்னதான் செய்யறது? அப்பாவும் வீட்டுக்கு வந்து அவனை தூக்கி வச்சு கொஞ்சிட்டே இருப்பார் எந்த நேரமும். அம்மாவும் அதே மாதிரி, அப்பத்தாவும் அதே மாதிரி. ராத்திரியெல்லாம் நாம தூங்கிட்டு இருப்போம் நல்லா, அவங்க நல்லா வச்சு கொஞ்சிட்டே இருப்பாங்க. இப்போ இனிமே யார் பார்த்துப்பா? நாம தான் பார்த்துக்கணும், வேற வழி இல்லை. கௌதமா பார்த்துக்க போகிறான், அவனே நல்லா தோட்டி தூங்கிட்டு இருப்பான் கொரட்டை அடிச்சு. அவனா பார்த்துக்க போகிறான். ஐயோ கடவுளே, என்ன பண்ண போகிறோமோ தெரில. சொல்லிட்டு வந்திருந்தா கூட மனசாரி இருக்கும், சொல்லாமல் வந்தது தான் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஏத்தா அன்பு, என்ன கூட்டுறியா?
பெரியப்பதா வா வா வா, எங்கள் வீட்டு பக்கம் எதுவும் போனியா? எங்கள் அம்மாவை அப்பத்தாவை எதுவும் பாத்தியா?
போனேன் போனேன். ஏண்டி கொஞ்சமாவது உனக்கு அறிவு சொரணெல்லாம் இருக்கா இல்லையாடி? அறிவு கெட்டவளே. ஏண்டி ஒரு வீட்டில் போய் உங்கள் அம்மா வீட்டில் போய் இருக்கிற பிள்ளைய வச்சுட்டு இத்தனை நாள் பிள்ளைய வச்சுட்டு இருக்கிற அவங்க தானே பாகுபாடு பங்கீடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க உனக்கெல்லாம். உனக்கு உன் பிள்ளைக்கு பார்த்து பார்த்து அப்படி பண்ணவங்கள்ட்ட வரும்போது வாரேன் போறேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் நீ வாட்டுக்கு இப்படி வந்தா அவங்க மனசு எப்படி இருக்கும்? நான் போகிறேன் கேன்னு மண்டிட்டு அழுகுறாங்க. பார்க்கவே வேதனையாக இருக்குடி. இப்படி விட்டுட்டு போயிட்டா, ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டா நாங்கள் என்ன பண்ணோம் வச்சோம்? நாங்கள் ஒழுங்காக பார்த்துக்கலையா பண்ணலையா? இவன் எப்படி எங்கள்கிட்ட சொல்லாமல் போகலாம்? இவளுக்கு தான் அறிவு இல்லாமல் போகிற, இவ புருஷனுக்கும் அறிவு இல்லை அப்படி இப்படின்னு உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பத்தாவும் ஒரே அழுக.
அப்படியா அப்பத்தா, ரொம்ப அழுதாவளா? ம்,
அவ கூட ஏதோ ஒரு மாதிரி பேசுவாங்க போல், உங்கள் அப்பங்காரன் தான் ரொம்ப அழுக. இப்படியெல்லாம் வரலாமா அன்பு? நீயே மனசாட்சியை தொட்டு சொல்லு, இப்படியெல்லாம் வரலாமா? பாவம் இல்லை, என்னதான் இருந்தாலும் நீ சொல்லிட்டு தான் வந்திருக்கணும். சொல்லாமல் இப்படியெல்லாம் வந்தது ரொம்ப ரொம்ப தப்பு.
இல்லை அப்பத்தா, நான் நினச்சேன் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன் அப்பத்தா. நான் இரு கௌதம், நான் வர முடியாது, நான் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வரணும்னு நான் ஒத்த காலில் நின்னேன் அப்பத்தா. கௌதம் அதுக்கு மேலே ஓவராக தாண்ட ஆரம்பிச்சிட்டான். சரி போய் தொலை, வந்துட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு இப்போ கூட ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன் அப்பத்தா. நீ கரெக்டாக வந்துட்ட. பாவம் ரொம்ப அழுக விட்டுட்டு வந்துட்டேன் தேவையில்லாம.
எனக்கு உன் மேலே சரியான கோவம் அன்பு. இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் இப்படிலாம் ரொம்ப தப்பு பார்த்துக்க. பாவம் அவங்கள வேதனைப்படுத்திட்டுலாம் வரக்கூடாது. இங்கே பாரு, ரெண்டில் ஒருக்கா மூணில் ஒருக்கா பிள்ளைய போய் காமிச்சிட்டு வா, சரியா? ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அங்கே இருந்துட்டு வா. அவங்களுக்கு நீ யாரடி இருக்கா? உன்னைய விட்டா யார் இருக்கா? அந்த பிள்ளை தான் இனிமேல் அவங்களுக்கு எல்லாமேன்னு சொல்கிறாங்க. உன்னைய விட புள்ள மேலே அவ்வளோ பாசம். அப்படி இருக்கையில் நீ இப்படிலாம் சொல்லாமல் வரக்கூடாது. சாயங்கால நேரத்தில் நேரம் கிடச்சா பிள்ளைய கொண்டே காமிச்சிட்டு வா, சரியா?
எங்கடி என் மருமகாரி?
அங்கதான் வீட்டுக்குள்ள படுத்திருக்கு அப்பத்தா. நான் அப்பதான் வீடெல்லாம் கூட்டலான்னு விளக்க மாத்த எடுத்தேன்.
என்ன கால் நல்லா இருக்காவா? நல்லா ஊன்றாளா?
இல்ல அப்பத்தா, டாக்டர் ஊனக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம், எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால தானே அப்பத்தா கௌதம் என்னை மெயினாக கூட்டிட்டு வந்தான். அதுக்காக தான் அப்பத்தா கூட்டிட்டு வர சொல்லி உடனே வந்து கூட்டிட்டு வந்தான். வேலை வெட்டி எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நீ வா, வீடே அங்கே குப்பை தூசிமா கிடக்கு, நீ வந்தே ஆகணும்னு சொல்லி இழுத்துட்டு வந்துட்டான்.
சரி சரி வீடு, என்ன பண்ணுறது, போனது போயாச்சு, வந்தது வந்தாச்சு. ஆமாம், இனி உன்னோட வீட்டை நீ தானே பார்த்துக்கிறணும். அவளும் அப்படி கிடக்கா, வீடு வாசலை யாரும் கூட்டி பெருக்கி பாப்பா. அதனால வந்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, வாரப்பா உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கணும், அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆமா அப்பத்தா, அதை தான் தப்பு பண்ணிட்டேன். வர்றப்ப சொல்லிட்டு வந்திருக்கணும், சொல்லாம நான் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு வந்துட்டேன் அப்பத்தா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் சாயங்காலம் நேரம் கிடைச்சா போறேன் அப்பத்தா, இல்லைன்னா ஃபோன் பண்ணியாவது அம்மா கிட்டே அப்பத்தாட்டையும் பேசணும்.
பேசு பேசு, பாவம். சரித்தா, நான் வீட்டுக்கு போவா?
என்ன அப்பத்தா மருமகளை பார்க்காம நீ வாட்டுக்கு போற?
ஆமாம், அவளை போய் பார்த்தா அவ ரெண்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. அவளை பார்க்குறதுக்கு பார்க்காம நான் பாட்டுக்கு போகலாம் டி.
நீ வந்தது எப்படி அது காதுல விழுந்திருக்கும். இவ்வளோ தூரம் வந்த கிளவி என்னை ஒரு எட்டு பார்க்காம போகுதுன்னு சொல்லும். பேசாம போய் பார்த்துட்டு போ.
இல்லத்தா, ஆடை அவுத்து மேய்க்கணும், நேரம் ஆயிருச்சு. நான் அவளை பார்க்க தான் வந்தேன். இங்கே உட்காந்துருந்தா ஒரு எட்டு பேசிவிட்டு வருவேன்னு வந்தேன். அவ உனக்கிட்டே பேசி நேரம் ஆகிப்போச்சு. அவகிட்ட நான் போனேன்னா அவகிட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். எனக்கு சுத்தப்பட்ட வராதுதா, எனக்கு நேரம் ஆயிருச்சு.
சரி அப்பதா போயிட்டு வா, சாப்பிடு அப்பதா. ஆனால் நான் சோறு அப்பதான் வடிச்சேன், சோறு வடிச்சு ரசம் வச்சு முட்டைக்கோசு இருந்துச்சு, அதை பொரியல் பண்ணேன்.
வந்து சோறு ஆக்கிட்டியா?
எவ்வளோ நேரம் ஆகுது? கேஸில் தானே சமைக்கிறோம். டக்கு டக்குன்னு சமைச்சு வேலையை முடிச்சுட்டேன் அப்பதா. வேலையை முடிச்சுட்டு மற்ற வேலை பார்த்தோம்னா பசிக்கும் போது சோத்தை போட்டு சாப்பிட்டுக்கலாம்ல. அதுக்கு தேன் அதுக்கு வேற சோறு போட்டு கொடுக்கணும். முதவே சோறு கேட்டுச்சு, நானும் போட்டு கொடுக்காம இருக்கிறேன்.
சரி சரி, முதல்ல அதை பாரு. அவளுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடு, இல்லைன்னா உன்னைய ஒரு வழி பண்ணி விட்டுருவா.
ஆமா அப்பத்தா, அது உண்மைதான்.
சரிதா, நான் வாரேன். அட அருவி, வா வா வா. எங்கோ மகனை காணும். அப்படியா, போ போ, அந்த இதை கூட்டிக்கிட்டு இருக்கா.
ஐ அருவி வரா? அருவி வாடி.
என்னடி இங்கே வந்துட்டா? முல்லைக்காவை பார்க்கறதுக்காக நான் வரேன், நீ என்னடான்னா இங்கே இருக்க விளக்க மாத்த வச்சுட்டு எப்படி இங்கே வந்த?
நானா நான் காலையிலே வந்துட்டேன். கௌதம் வந்து கூட்டிட்டு வந்துட்டான்டி. முடியல வா வீட்டெலாம் பார்த்துக்கணும்னு சொல்லி அதான் வந்துட்டேன்டி.
அப்படியா, உன் மவன் எங்க?
தூங்க வச்சுட்டு வீட்டெல்லாம் கூட்டலான்னு வந்தேன். எங்க உன் மகனை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல?
இருக்கிறது தெரியாதுடி அன்பு, இல்லைன்னா கூட தூக்கிட்டு வந்திருப்பேன். நீ இன்னும் வரலன்னு நினச்சேன். சரி, முல்லைக்கா போய் ஆஸ்பத்திரியில் பார்த்தோமே, வீட்டில் பார்த்துட்டு வரலான்னு வந்தேன். அதான் நீ வந்துட்டியா?
காலையிலே வந்துட்டேன்டி. கௌதம் வந்து வாவான்னு கூட்டிட்டு வந்துட்டான்.
சாப்பிடு என்பு, ரசம் வச்சிருக்கேன்.
இல்லடி, பருப்பூர்ண குழம்பு மல்லிகாக்கா வச்சிருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டு தான் இந்த பக்கம் வந்தேனே.
ஐ சொல்லியிருந்தா எனக்கு கொஞ்சம் கொண்டுட்டு வந்திருப்ப.
நீ கேட்டிருக்கணும், நீங்க இருக்கதும் முதல்ல தெரியாது எனக்கு.
ரசம் தான் இருக்கு, சரி பரவாயில்ல, அதை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
அன்பே போய் குழம்பு கொண்டு வருவா.
ஆ வேணாண்டி, நீ எப்படி போயிட்டு வர்றது?
பரவாயில்லடி, இதுல என்ன இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் விடு, நான் தான் சாப்பிட்டுக்கிறேன் இதை.
இன்னுமா சாப்பிடாம இருக்க? மூஞ்சிய பாரு, பிள்ளைய வச்சுட்டு சாப்பிடாம இருந்தா என்னத்துக்கு ஆகுறது? நேரத்துக்கு சாப்பிட்றீ.
ம் சாப்பிடணும் தான். வீட்டை மட்டும் கூட்டி முடிச்சிட்டேன்னா ஏன் அப்புறம் வேலை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், சாப்பிட்டுக்கறலாம். அவனும் தூங்கி எந்திரிச்சிருவான் வேற. வேலை எங்க இப்போதான் வேலையே அதிகமாக போச்சு. முன்னாடியாவது வேலை கம்மியாக இருக்கும். இப்போ அவனை வச்சுட்டு அவனுக்கு நிறைய வேலை பார்க்கணும்ல, அதான் சொல்கிறேன் அவ்வளோ வேலை இருக்குது, என்ன பண்ணுறது?
விர்ரி பார்த்துக்கலாம். அன்பே, தீபாவளிக்கு எப்போ ட்ரெஸ் எடுக்க போறீங்க? நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோமா?
அருவி எப்படி போவோம்? கௌதம்கிட்ட நானும் சொல்கிறேன். இன்னைக்கு தேதி என்ன? ம்
அன்பு, நாலாம் தேதி ஆயிடுச்சுடி, இருபதாம் தேதி தீபாவளி. இன்னும் அப்போ பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
ஆமாம். அச்சோச்சோ, எப்படி அப்புறம் ட்ரெஸ் எடு? அப்புறம் டவுன்லாம் சரியான கூட்டம் ஆயிருமே. கூட்டத்துக்குள்ளெல்லாம் பிள்ளைய வச்சுட்டு போயிட்டு வர முடியாது. பேசாம பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு போயிடுவோமா? நீ உன் பிள்ளைய அக்காட்ட விட்டுட்டு வந்துரு.
அவனை விட்டுட்டு வர முடியாதுடி, மல்லிகாக்காவும் தான் கூட வருவாங்க. எப்படி அவனை விட்டுட்டு வருவ? ஆனால் மல்லிகாக்கா தூக்கி வச்சுக்கிருவாங்க. ஆனால் உன் பிள்ளைய வேணா விட்டுட்டு வந்துரு வீட்டில்.
ஆமாம், எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு வந்துடுறேன். இங்கெல்லாம் விட்டுட்டு வர முடியாது, இதெல்லாம் பார்த்துக்குமா என்னன்னு தெரியாது. எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு வந்தேன்னா அம்மா அப்பா தான் சூப்பராக பார்த்துக்குவாங்க. போகுமா? நாளைக்கு போமா இல்லை நாளை கழிச்சு போமா?
நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட எனக்கு பத்தாயிரம் வேணும்னு சொல்லிட்டேன். பிள்ளைக்கு தேவையானது, எனக்கு தேவையானது, எங்கள் அம்மாவுக்கு எடுக்கணும்டி. எங்கள் அம்மாவுக்கு யார் எடுப்பா சொல்லு? நான் தானே ஒரே ஒரு பொண்ணு இருக்கேன். பாவம் அது எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கு செஞ்சிருக்கு. தீபாவளி கூட எனக்கு ஐயாயிரத்துக்கு சேலை எடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கு. அது எடுத்தாலும் பரவாயில்ல, அதுக்கு நாம் ஒரு நூறுரூவா சேலையாக இருந்தாலும் எடுத்து கொடுக்கணும் இல்லையா? தீபாவளிக்கு நல்ல நாள் பெரிய நாள் அதுவும் தான் எடுத்து தரோம். மற்ற நேரம்லாம் என்ன சும்மா எடுத்துட்டா இருக்கிறோம் சொல்லு? அதனால் எடுத்து கொடுக்கணும். ஆமாடி, அப்புறம் பத்தாயிரம் கொண்டு போனால் தானே எனக்கு அதுங்களுக்கு இவங்களுக்குன்னு எடுத்து கொடுக்க முடியும். அதனால தான். அப்புறம் என் மாமியாருக்கு வேற எடுக்கணும், மாமனாருக்கு எடுக்கணும், இவ்வளோ இது இருக்குல்ல.
உனக்கே பத்தாயிரமா? அப்போ எனக்கு எனக்கு என் மாமியாருக்கு, என் நாத்தனாருக்கு, அப்புறம் என் அம்மாக்கு, அப்பத்தாக்கு, அப்பாக்கு, அங்கே நான் மூணு பேருக்கு எடுக்கணும். நீ அது உங்கள் அம்மாவுக்கு மட்டும் பெரியம்மாக்கு மட்டும் எடுப்ப. நான் நினச்சி பாரு, மூணு பேருக்கு எடுக்கணும். பெரியப்பா கூட வெளிநாட்டில் இருக்காங்க, நான் வந்து மூணு பேருக்கு எடுக்கணுமா? அப்புறம் இங்கே மாமா அத்தை, அப்புறம் அங்கே கௌசி, கௌசி வீட்டுக்காரு, எல்லாருக்கும் எடுக்கணும்டி. என்ன பண்றது, பத்தாயிரம்லாம் பத்தாது, இருபதாயிரம் இருந்தாதான் சரி வரும்னு நினைக்கிறேன்.
பாப்போம் பாப்போம், கௌதம்கிட்ட சொல்லு, போவோம் சரியா? நாளைக்கு நாளன்னைக்கு போமா? நாளைக்கு வேணாம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. சரி கும்பல் இருக்கும், அந்த கும்பல்லெல்லாம் புள்ள குட்டியை தூக்கிட்டு ரிட்டர்ன்லாம் வர முடியாதுடி. அதனால் நாளைக்கு வேணாம், ஒரு திங்கள் செவ்வாய், திங்கள் கூட கொஞ்சம் கூட்டம் இருக்கும், செவ்வாய் புதன் இப்படி போகலாமா?
சரி அருவி போகலாம். தீபாவளி வந்ததே மறந்துட்டேன் பாரு. இன்னும் எவ்வளோ வேலை இருக்கு, பலகாரம் செய்யணும், எவ்வளோ இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் சரிடி, நான் வந்து உன்கிட்ட பேசிட்டு உன் வேலையவே கெடுத்துட்டேன் பாரேன். நீ கூட்டு, பாவம் நீனு, எனக்காண்டி நீ நின்றுட்டு இருக்க. அப்புறம் நீ பாட்டுக்கு யார்கிட்டயும் திட்டு வாங்கிறாமடி. நீ கூட்டு, நான் அப்புறம் உங்களை உட்காந்துருக்கேன், பேசிட்டே வேலையை பார்க்கலாம். நான் வேணா உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவா?
ஏ, வேணாண்டி, பாவம் நீனு, ஹெல்ப் பண்றியா எனக்கு? நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கடி உன் மாமன் நல்லா தூக்கமோ?
ஆமா அருவி, நல்லா தூங்கிட்டு இருக்கான். சரி தூங்குடா மாவனேன்னு சொல்லிட்டு போட்டு வந்துட்டேன்.
சரிதான். மாமியாரு
உள்ள ரூம்ல படுத்திருக்கு, போய் பார்த்துட்டு வரியா?
பார்த்துக்கலாம், இப்போ என்ன அவசரம்? என்னடி அப்படி பார்க்குற?
சும்மா தாண்டி, அம்மா கிட்டேயும் அப்பத்தா கிட்டேயும் சொல்லாம நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
சொல்லாம அப்படியே வந்த?
கௌதம் தான் வா வான்னு கூட்டிட்டு வந்துட்டான். அப்புறம் பேச என்ன பண்றது, வேற வழி இல்லாம வந்துட்டேன்டி.
அறிவே இல்லை உனக்கெல்லாம், கொஞ்சமாவது அறிவு இருந்தால் இப்படிலாம் பண்ணியிருப்பியா? பாவம் இல்லை?
பாவம் தான்.
அம்மா அப்பா ஐயோ, ஏண்டி ஏண்டி மணி எத்தனை ஆகுது?
மணியா? மணி எத்தனை ஆகுதுன்னு தெரியலையா அத்தை. ஏன் ஏன் கேக்குறீங்க?
அடி பாவி, மொதவே சோறு போட அஞ்சாறுன்னு உன்கிட்ட கேட்டேன்ல, சோறு போட்டு கொடுத்தியா? நான் சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு வாய் சோறு போட்டு கொடுக்கல. பசிக்குது, ஒரே பசியா, சோறு போட்டு கொடுக்க ஆள் இல்லை. அதுக்கு தானடி உன்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தான். எங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோ, நேரத்துக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தானே உன்னை கூட்டிகிட்டு வந்தான். ஆனால் நீ சாப்பாடு கொடுக்குறியா, கதை பேசிட்டு இருக்கிற இவகிட்ட.
ஐயோ அத்தை, ஒரு நிமிஷம் அத்தை, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் போட்டு வரேன்.
என்னடி நீனு விளக்க மாத்த நீட்டிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? அடிச்சு போட்டுருவியா விளக்க மாத்தால? சொல்றி, விளக்க மாத்தால அடிச்சு போட்டுருவியான்னு கேட்டேன், என்ன இப்படி நீட்டிட்டு இருக்க?
ஐயோ அத்தை, நான் சும்மா அப்படி வச்சிருக்கேன். நான் ஏன் உங்களை அடிக்க போறேன்? கூட்டெல்லாம் நீ எடுத்துட்டு வந்தாக்குல ரொம்ப நேரமா வச்சிருக்கேன். நான் எதுக்கு தான் உங்களை போய் அடிக்க போறேன்? நீங்க வேற.
அடிச்சிருவியா என்ன? சொல்லுடி, அடிச்சிருவியா?
அப்படியெல்லாம் இல்லத்த, ஏன் அத்தை அப்படி பேசுறீங்க? நான் ஏன் உங்களை அடிக்க போறேன்? ஒரு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருங்க, சாப்பாடு போட்டு வந்துடுறேன். அருவி உங்களை பார்க்க வந்தா அவள்கிட்ட பேசிட்டு இருங்க.
அத்தி இந்த காலை ஒன்றும் பண்ண முடியல. அங்கே இருந்து நான் சோறு கேட்டு ஊனி வரக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். சோறு எனக்கு போட்டு கொடுத்தா நான் ஏண்டி இந்த கஷ்டப்பட்டு வாரேன்?
அத்தை வேணும்லாம் நான் போடாம இல்லை, பெரிய பத்தா வந்துச்சா அதுகிட்ட பேசிட்டே நின்றுட்டேனா, அப்புறம் கூட்டிட்டு உங்களை போகலான்னு தான் வந்தேன். பெரியப்ப தவறும் அதுகிட்ட பேசிட்டு இருந்தேன். அருவி வந்தாளா? இப்போ அருவிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருங்க, நான் டக்குன்னு உங்களுக்கு போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
போடி, இப்போதான் போட்டு எடுத்துட்டு வராளாம். போட்டு வரட்டும், என் மாமன் வரட்டும். உனக்கு இருக்கு. உன்னை சொல்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் நீ பார்த்துக்கிட்டே இரு.